வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, இந்த மாதம் டிசம்பர் மாதம் பலனை பார்க்க போகிறோம். சரி, டிசம்பர் என்ன ஸ்பெஷல்? ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கடைசி முப்பது நாள் இது, சரிங்களா? இந்த வருஷம் எல்லாம் என்ன நடந்தது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு நடுவில் இருக்கும். ஸோ இந்த முப் கடைசி முப்பது நாள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இருக்கிற மாதங்கள்லேயே இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதங்க. ஏன்னா நிறைய பண்டிகைகள். ஒன்று கார்த்திகை மாதம், இன்னொன்று மார்கழி மாதம், ரெண்டும் இருக்குது இதில். இன்னொன்று கார்த்திகை தீபம் வருது, மார்கழி திங்கள், மார்கழி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வருது, கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே வருது. இன்னொன்று இது இது வரைக்கும் நம்ம நடந்தது எல்லாம் என்னன்றதை சுய பரிசோதனை பண்ணிவிட்டு நம்மளுடைய ஜாதக பிரகாரமும் எல்லாம் கரெக்டாக நடந்திருக்கான்ற சுய பரிசோதனை பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். இது கூடவே என்ன சொல்றது, இந்த மாதம் வந்து குரு வக்ர பயிற்சி வர, அதாவது போன மாதமே குரு வக்ர பயிற்சி ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் எப்படின்னா கடகத்துலேருந்து மீனத்தூள் மிதுனத்துள்ள வந்துக்கிட்டே இருந்தது. இந்த டிசம்பர் அஞ்சு வந்து ஃபுல்லாக மிதுனத்துள்ள வந்துடும். ஸோ மிதுனத்துள்ள வந்த உடனே திருப்பியும் பலன்கள் எல்லாம் மாறப்போகுது, சரிங்களா? ஆனால் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. ஏன்னா குருன்றது முழு சுபகிரகம். ஸோ எந்த வீட்டில் போனாலும் ஏதோ ஒரு நல்லதான் நம்மளுக்கு செய்ய போகிறாரு. அதனால் அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஸோ இப்போ மிதுனத்தில் மாறுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன்கள், என்னென்ன டிஃப்ரென்ஸாக வரப்போகுது, எது எதில் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும், அது எல்லாத்தையுமே நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்கள். எது எதில் நல்லது நடக்க போகுது, எது எதில் எச்சரிக்கையாக இருக்க போகிறோம், அதுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாத்தையும் முழுமையாக சொல்ல போகிறோம். வாழ்க வளமுடன். சரி, அன் அன்பும் வீரமும் கலந்த தனுஷ ராசி. அவங்க சிம்பிளே எப்படின்னா மனித தலை, மிருக உடம்பு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மனுஷனும் மிருகமும் கலந்தவங்க. அன்பும் இருக்கும், வீரமும் இருக்கும். ராமர் பிறந்த ராசி இந்த தனுஷ ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கடைசி முப்பது நாள் எப்படி இருக்க போகுது, இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? ஜாக்பாட் ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். ஏன்னா உங்களை வந்து குரு பகவான் ஏழாம் வீடாக பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஓவராலாகவே நல்லா இருக்குது. சார் அப்படி ஒன்றும் இல்லையே சார், நீ ஏன் நினச்சிங்கன்னா சனி பகவானும் பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டஃப் டஃப்பான டைம் வரும். ஆனால் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே வருவீங்க. ஏன்னா குரு பகவானும் பார்க்குறாரு. நீங்கள் நிறைய ஜெயிக்கணும்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய ஜெயிச்சுட்டே வரலாம், சரிங்களா?
நீங்கள் உங்களுடைய தனஸ்தானமும் நல்லா இருக்குது, கையில் பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஜஸ்ட் வர பணம் கொடுக்குற பணத்துக்கு டாக்குமெண்டேஷன் மட்டும் வச்சுருங்க, வின் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ரெண்டுக்கே ஒரு கடன் கொடுக்குறதா இருந்தாலும் ஜிபேல அனுப்புங்க, அது ஒரு ரிஜிஸ்டர் மாதிரி ஆகிடும். அதுவே ஒரு விதமான பரிகாரம் தான். சரிங்களா? அது உங்களுக்கு நல்லபடியாக ஒர்க் ஆகும். அண்டு மூணாம் வீடு நல்லா இருக்குது. குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, வெளிநாட்டுக்கு முக்கியமாக வெளிநாடு போகிறவங்க, விசாவுக்கு அப்ளை பண்ணுறவங்க, இல்லை வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு ஜிஆர்இ, ஜிமேட், ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்க, அதுக்கு அப்ளிகேஷன் போடுறவங்க, தனுசு ராசியில் நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளிகேஷன் போடுறவங்க நீங்கள் எல்லாரும் இப்போ ட்ரை பண்ணால் சூப்பராக இருக்க டைம். ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அது ஒரு இழுபறியாக இருக்கும். ஆனால் அதை மீறி நீங்கள் செயல்படுத்தீங்கன்னா வின் பண்ணிடலாம். நீங்கள் பிடிக்க வேண்டிய கடவுள் வந்து பாம்போட இருக்கிற சிவபெருமான். சரிங்களா? திருப்பாம்புரம், காளஹஸ்தி, இதெல்லாம் பாம்பு ரூபத்தில் இருக்க சிவபெருமான். சார் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது சார் அப்படின்னா உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்க சிவன் கோயிலில் வந்து அலங்காரம் பண்ணி பாம்பை கொடை மாதிரி வைப்பாங்க, அந்த அதை போய் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல பவர் கிடைக்கும். இல்லையா டிஃபால்ட் லக்ஷ்மி நரசிம்மர், இவரை பிடிச்சிக்கோங்க, ரொம்ப நல்ல வாய்ப்புகள் வரும். வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் போயிட்டு நெய் தீபம் போட்டு வழிபடுறது சூப்பர். சிவன் கோயிலாக இருந்தால் ஒரு விளக்கு, பெருமாள் கோயிலாக இருந்தால் ரெண்டு விளக்கு. சரிங்களா? போட்டு வழிபடுங்க, சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ மூணாம் வீடு நீங்கள் காம்படிஷனில் ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. சரி, நான்காம் வீடு சனி பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் என்ன வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போட்டால் நல்லது. இல்லை சார் இப்போ கட்டாயம் நான் வாங்கி ஆகணும், இப்போ கொஞ்சம் பணம் வந்திருக்கு வாங்கி ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஜோதிடரை பாருங்கள். ஜோதிடரை பார்த்துட்டு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு எப்போ வீடு வாங்கலாம், சரிங்களா, அண்ட் எந்த வண்டி வாங்குறது எந்த கலரில் வாங்கலாம், இதெல்லாம் கேட்டுக்கோங்க. எனக்கு ஒரு கால் வந்தது, ஒரு அம்மா இருபது லட்சம் போட்டு ஒரு இடம் வாங்கியிருக்கேன் சார், எனக்கு வீட்டில் சொல்லாமல் வாங்கிட்டேன், எனக்கு கரெக்டானு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது சார், எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்றாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்குங்கன்னா சும்மா ஃபோன்லேயே சொல்லுங்கள் சார் அப்படின்றாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க, அப்படி சொல்கிறதும் கரெக்டு இல்லை. உங்கள் எனக்குள்ள ஜாதகம் எடுத்தால் ஒரு கால் ஹவராவது வேணும், அதை வாங்கி ப்ராப்பராக பார்த்து டீட்டெயில்டாக பண்ணி செய்யணும். ஏன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் போட்டு வண்டி வாங்குவீங்க, இல்லை ஒரு லட்ச ரூபாய் அதிகமாக தான் ஆகும். சரிங்களா? காராக இருந்தால் பல லட்சம் போகுது, வீடாக இருந்தால் நீங்கள் கோடியில் போகுது. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதை தலைமுறை தலைமுறை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உபயோகப்படும். சரிங்களா? ஐந்தாம் வீடு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து மனக்குழப்பங்கள்லாம் ரொம்ப கம்மியாயிடும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும், கோவில் நிறைய போவீங்க. அதுவும் குலதெய்வம் கோவில் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, போயிட்டு வாங்க. இந்த மாதம் கார்த்திகை மார்கழின்னு வருது. சிவன் கோவில், முருகர் கோவில், பெருமாள் கோவில் எல் இந்த மாதமே பண்டிகை மாதம்தான். ஃபேமிலியோட, அதான் பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஃபேமிலியோடு நீங்கள் போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கலாம். சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும் டைம். இந்த டைம் நல்லா இருக்கும்போது குடும்பத்தோடு வெளியே போயிட்டு ஒரு நல்ல மெமரிஸை வாழ்க்கையில் ஏற்றிக்கிட்டே வாங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசில் அப்பா அம்மாவோட போனதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நினைவுகளை நிறைய சேர்த்துட்டு வாங்க. அண்ட் ஆறாம் வீடு உடல் உடல் நல்லா இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் உணவை சரி பண்ணிட்டீங்கன்னாவே எல்லாமே சரியாயிடுமாங்க. ஏன்னா உங்களுக்கு லைட்டாக ஹீட் உடம்பு, அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிடுங்க. ஆயில் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிடாதீங்க. அது இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைம். இந்த டைமில் நீங்கள் வெளியே கண்டதையும் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கண்டிப்பாக பிரச்சனையாகும். ஸோ உணவு கட்டுப்பாடு இருந்தாலே உடல்நிலை ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அண்ட் எதிரிகள் தொல்லையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நம்மளுடைய இது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கும். பொறுமையை சோதிச்சாங்கன்னா ஒரு வழி பண்ணிவிடுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க. ஒஸ்ட்டு கேஸ்னால் பார்த்துக்கலாம், உங்களுக்கு அது என்ன பண்ணணும்னு தெரியும். சரி, அண்ட் கடன் விஷயம் கொடுக்கறது வாங்குறது ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இப்போ கடன்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நிறைய பேர் கொடுக்க வருவாங்க. ஏன்னா உங்கள் உங்கள் நேரம் நல்லா இருக்குது இப்போ. அண்ட் இப்போ நிறைய ஆப்புங்க வந்துருச்சு, பயங்கரமாக தராங்க. யார்கிட்ட நீங்கள் கடன் வாங்கினாலும் ஒரு எழுத்து வடிவத்தில் வாங்கிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. நீங்கள் கடன் கொடுக்குறதா இருந்தாலும் ஒரு எழுத்து வடிவத்தில் கொடுங்க. சார் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி சார் சைன் வாங்குறது பாண்டு பேப்பர்லனா ஜிபே நெட் பேங்கிங் அனுப்பிச்சிருங்க, அதுவே ஒரு லீகல் ப்ரூஃப் தான். அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அதுவே பரிகாரமாக வேலை செய்யும். உங்கள் பணம் பத்திரமா இருக்கும். உங்கள் ஏழாம் வீட்டில் குரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறவங்க தாராளமாக பார்க்கலாம். மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணணுன்றவங்க பண்ணலாம். இல்லை கல்யாணமே பண்ணனாலும் கார்த்திகையிலே பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க டைமிங் இது. கல்யாணத்தை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் சார், இந்த வருஷம் புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் சார், இல்லை கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்து சின்னதாக ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு மட்டும் பிஸ்னஸ் பண்ண போகிறோம் சார் இந்த பண்டிகையை ஒட்டி அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். பார்ட்னர்ஸ் நல்லபடியாக கிடைப்பாங்க. இல்லை தனியாக நின்று பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நம்ம எப்போவுமே சொல்கிறது டாக்குமெண்டேஷன். ஒரு கடை வாடகைக்கு ரெண்டு நாளைக்கு எடுக்க போகிறீங்கன்னா கூட எழுதி வாங்கிக்கோங்க. டாக்குமெண்டேஷன் இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சரிங்களா? அண்டு குருமார்கள் ஒன்பதாம் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உங்களோட சீனியர்ஸ் கிட்டலாம் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரிக்ஷன் வரும். ஆஃபீஸில் வந்து நம்ம சீனியருங்க, டிஎல், மேனேஜர்ஸ், நம்மளோட வயசில் கொஞ்சம் பெரியவங்க இருக்கிறவங்க, அப்பா கூட எல்லாம் சின்ன சின்ன ஃப்ரிக்ஷன்ஸ் வரும்.
நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன? அமைதி. அந்த அமைதியாக இருங்க, நீங்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டே வரலாம். சரிங்களா? நீங்கள் வந்து ராஜகணபதி, நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு டிஃபால்ட் ராஜகணபதி ஃபோட்டோவை வால்பேப்பராக வச்சுக்கோங்க. இல்லை ஆஃபீஸ் டெஸ்க் எங்கெல்லாம் பிரச்சனை வருதுன்னு தோணுதோ அங்கெல்லாம் ராஜகணபதி ஃபோட்டோ வச்சுக்கோங்க, ஜெயிச்சவங்க. ஒரு அருகம்பில்லை பாக்கெட்லேயும் பேக்லேயும் எப்பயுமே வச்சுருங்க, ஜெயிச்சுக்கிட்டே வருவீங்க. சரியா? பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்த்துட்ருக்கார். அதனால் உங்களுக்கு வந்து வேலைகள்லாம் நம்ம சொன்னது தான், வேலைகளில் சின்ன சின்ன இஷ்யூஸ் வர காலகட்டம் தான். நம்ம பொறுமையாக இருங்க. நம்ம சொன்ன பிள்ளையார் ஃபோட்டோவை அங்கே வையுங்க. நம்ம சொன்ன மற்ற தெய்வ வழிபாடுகளை ஃபாலோ பண்ணுங்கள். சுமூகமாக இதை தாண்டி வந்துடலாம். ஓகேவா? பதினோராம் வீடு நல்லா இருக்குங்க. நீங்கள் எதனா பிஸ்னஸில் பணம் போட்டிருந்தீங்க, நியூ இயருக்கு சீட்டு போட்டிருந்தீங்கன்னா அதிலலாம் பணம் வெளியே வர அதிகமான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதை எடுத்துகிட்டு ஸ்டாண்டர்டான விஷயத்தில் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பணத்தை எவ்வளவு பாதுகாப்பு பண்ண முடியுமோ எஃப்டிலேயோ இதிலெல்லாம் போட்டு வைக்கணும்னா தாராளமாக வைக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது பாதுகாப்பு இல்லை, அது பயங்கரமாக ஏறும், பயங்கரமாக இறங்கும். சரிங்களா? நீங்கள் வந்து எஃப்டி, நிலம் அந்த மாதிரி எதுலையாவது போட்டு வைக்கணும்னா தாராளமாக போட்டு வைக்கலாம். ஆனால் ஒரு தடவை ஜோதிடரை பார்த்துட்டு எது பண்ணால் நல்லதுன்றது பார்த்து டிசைட் பண்ணிட்டு பண்ணுங்கள். சார் எல்லாமே ஜோதிடர்கிட்ட போகணுமானா ஆமாங்க. ஏன்னா அந்த காலத்தில் ராஜாங்க வந்து எது செஞ்சாலும் அங்கே அமைச்சரவையில் ஒரு ஜோதிடர் வச்சுருந்தாங்க. நம்ம நம்ம வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஜோதிடர்னு ஒருத்தரை வச்சுக்கணும். உங்களுக்கு யார் செட் ஆகுதுன்னு தெரியுதோ அவங்கள வச்சுக்கிட்டு முக்கியமான காரியங்களுக்கெல்லாம் அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு பைக் வாங்கினா கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகிடும். வீடுலாம் கோடி கணக்கில் போகுது. அவ்வளோ செலவு பண்ணுறது நீங்கள் ஒரு ஆயிரம் கொடுத்து ஜோதிடரை பார்க்குறதுக்கு பார்த்துட்டா அந்த செலவுகளை நீங்கள் மிச்சம் பண்ணலாம். சரிங்களா? அது முக்கியம். அண்டு பன்னெண்டாம் வீடும் நல்லா இருக்குது. உங்களுக்கு சுப வரையம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது செலவு வரும், ஆனால் சுப வரையமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சொன்னது தான், ப்ராஃபிட்டை எடுத்து நல்ல விஷயத்தில் போடுங்க. அது உங்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் வர்றதுக்கு வந்து, ஏன்னா தனுஷை நீங்கள் எங்கே சுற்றினாலும் இருக்கிற இடத்துக்கு திரும்பி வருவீங்க. வெளியூரில் எங்கே ரவுண்ட் அடித்தாலும் கடைசியில் இருக்கிற இடத்துக்கு வருவீங்க. பொதுவாக சொல்கிறேன், உங்கள் ஜாதகம் பொறுத்து மாறும். பட் பொதுவாக தனுஷ் இப்போ ராமர் அயோத்தியிலேருந்து கிளம்பி ராமேஸ்வரம் எங்கெங்கே ரவுண்ட் அடித்தாலும் கடைசியில் அயோத்திக்கு தான் வந்தார். அதுதான் தனுஷ்க்கும் நடக்கும் மோஸ்ட்லி. சரிங்களா? அதனால் உங்கள் பணத்தை எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு நல்லதும் நடந்தது, நிறைய படிப்பினையும் வந்தது. இந்த டிசம்பர் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும். அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் சூப்பராக அமையும். சரிங்களா? ஸோ அது ஒன்று நல்லபடியாக அமையறதுக்கு எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.